P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த திரைப்படங்களில் பாக்ஸ் ஆஃப் வசூல் அதிகம் கொடுத்த திரைப்படங்கள் என்னென்ன திரைப்படங்கள் என்று தான் நம்ம வரிசையாக இந்த பட்டியலில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் என்னென்ன திரைப்படங்கள் super star Rajinikanth box off வசூல் முதலிடம் என்று நாம் பார்க்கலாம். முதல் திரைப்படமாக முள்ளும் மலரும். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு மகேந்திரன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் சோபா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்திற்கு இளையராஜா அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படம் நூற்றி ஐம்பது நாள் திரையரங்கில் ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக இருந்தது. பாக்ஸ் ஆஃப் வசூலும் அதிகம் கொடுத்த ஒரு திரைப்படம். இரண்டாவது திரைப்படமாக பிரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு எஸ் பி முத்துராமன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்திற்கு இசைஞானி இளையராஜா இசையமைத்திருப்பார். ரஜினிகாந்த் மற்றும் ஸ்ரீ பிரியா மற்றும் ஸ்ரீதேவி போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃப் வசூல் அதிகம் கொடுத்தது. அடுத்த திரைப்படமாக முரட்டுக்காளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு எஸ் பி முத்துராமன் இயக்கத்தில் இளையராஜா இசையில் ரஜினிகாந்த் மற்றும் ரதி போன்ற பலர் நடிச்சிருக்கும் இந்த திரைப்படம் இருநூறு நாள் திரையரங்கில் ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம். பாக்ஸ் ஆஃப் வசூல் அதிகம் கொடுத்த திரைப்படம் முரட்டுக்காளை மிகப்பெரிய ஒரு வெற்றி காளையாக அமைந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல. அடுத்த திரைப்படமாக பில்லா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஆர் கிருஷ்ணமூர்த்தி இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்திற்கு எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைத்திருப்பார். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ஸ்ரீபிரியா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இரட்டை வேடத்தில் சூப்பர் ஸ்டார் நடிச்சிருப்பார். இந்த திரைப்படம் நூற்றி இருபது நாள் ஓடி மிகப்பெரிய ஒரு வெள்ளி விழா திரைப்படம், மிகப்பெரிய ஹிட்டு. அடுத்த திரைப்படமாக மூன்று முகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஏ ஜெகநாதன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்திற்கு சங்கர் கணேஷ் இசையமைத்திருப்பார். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ரஷ்மி போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படமும் இருநூறு நாள் திரையரங்கில் ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தது. பாக்ஸ் ஆஃப் வசூலும் அதிகம் கொடுத்த ஒரு திரைப்படம். அடுத்த திரைப்படமாக தங்கமகன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு ஏ ஜெகநாதன் இயக்கத்தில் இளையராஜா இசையில் ரஜினிகாந்த் மற்றும் பூர்ணிமா போன்ற பலர் நடிச்சிருக்கும் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா திரையரங்கில் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடி வெள்ளி விழா ஓடி மிக சிறந்த ஒரு திரைப்படமாக அமைந்தது. பாக்ஸ் ஆஃப் வசூலும் திரையரங்கில் அள்ளி கொடுத்த தங்கமகன் மிகப்பெரிய ஒரு வெற்றி மகனாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக நல்லவனுக்கு நல்லவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு எஸ் பி முத்துராமன் இயக்கத்தில் இளையராஜா இசையில் ரஜினிகாந்த் மற்றும் ராதிகா, கார்த்திக் போன்ற பலர் நடிச்சிருக்கும் இந்த திரைப்படம் நூற்றி எழுபது நாள் ஓடி வெள்ளி விழா கொண்டாடிய மிகப்பெரிய ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த திரைப்படம். அடுத்த திரைப்படமாக படிக்காதவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு ராஜசேகர் இயக்கத்தில் இளையராஜா இசையில் ரஜினிகாந்த், சிவாஜி கணேசன், அம்பிகா போன்ற பலர் நடிச்சிருக்கும் இந்த திரைப்படம் இருநூறு நாள் திரையரங்கில் ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த வெள்ளி விழா திரைப்படம். பாக்ஸ் ஆஃப் வசூலும் அதிகம் கொடுத்த படிக்காதவன் மிகப்பெரிய ஒரு படிக்காதவன் வெற்றி பாக்ஸ் ஆஃப் திரையரங்கில் அதிகம் கொடுத்த ஒரு வசூலின் மன்னனாக படிக்காதவன் திரைப்படம். அடுத்த திரைப்படமாக மனிதன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு எஸ் பி முத்துராமன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ரூபினி மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் திரையரங்கில் ஓடி மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி அளவு ஹிட்டு கொடுத்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் மனிதன் திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. சூப்பர் ஸ்டார் அவர்களின் மனிதன் பாக்ஸ் ஆஃப் வசூல் அதிகம் கொடுத்த திரைப்படங்களில் இந்த திரைப்படமும் இண்டஸ்ட்ரி அளவுக்கு பேசப்படும் அளவுக்கு மிக பிரம்மாண்டமான ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த திரைப்படம் மனிதன்.
அடுத்த திரைப்படமாக ராஜாதி ராஜா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆர் சுந்தரராஜன் இயக்கத்தில் இளையராஜா இசையில் ரஜினிகாந்த் மற்றும் ராதா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் மிக பிரமாதமான இரட்டை வேடத்தில் நடிச்சிருந்தாலும் இந்த திரைப்படம் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் திரையரங்கில் ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. திரையரங்கிலும் மற்றும் பாக்ஸ் ஆஃப் வசூலும் அதிகம் கொடுத்த ராஜாதி ராஜா மிகப்பெரிய ஒரு கலெக்ஷன் கொடுத்த திரைப்படம். அடுத்த திரைப்படமாக பணக்காரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு பி வாசு இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் இசைஞானி இளையராஜா இசையமைத்திருப்பார். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கௌதமி மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் திரையரங்கில் ஓடி மிக பிரமாதமாக வெள்ளி விழா கொண்டாடிய மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனும் வசூலிலும் திரையரங்கில் மிகப்பெரிய ஒரு வசூல் கொடுத்த பணக்காரன் திரைப்படம் ரசிகர் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் நல்ல ஒரு வெற்றி திரைப்படம் பாக்ஸ் ஆஃப் வசூல். அடுத்த திரைப்படமாக ராஜா சின்ன ரோஜா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு எஸ் பி முத்துராமன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் ரஜினிகாந்த் மற்றும் கௌதமி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்திற்கு சந்திரபோஸ் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம். நூற்றி எழுபத்தஞ்சு நாள் திரையரங்கில் ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றி, பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் அதிகம் கொடுத்தது. ராஜா சின்ன ராஜா அனிமேஷனில் மிக அருமையான ஒரு திரைப்படம், பாக்ஸ் ஆஃப் வசூலில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஹிட்டு. அடுத்த திரைப்படமாக மாப்பிள்ளை. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ராஜசேகர் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அமலா மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. ஸ்ரீபிரியா. இந்த திரைப்படம் திரையரங்கிலும் மற்றும் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. வெள்ளி விழா கொண்டாடிய பாக்ஸ் ஆஃப் வசூலும் அதிகம் கொடுத்தது மாப்பிள்ளை. மிக அருமையான ஒரு திரைப்படம். பாடல், ஃபைட்டு எல்லாமே ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்த பிளாக் பஸ்டர் வெற்றி, பாக்ஸ் ஆஃப் வசூல் அதிகம் கொடுத்த திரைப்படம். அடுத்த திரைப்படமாக தளபதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு மணிரத்னம் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்திற்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், மம்முட்டி மற்றும் பானுபிரியா போன்ற சோ போன்ற சோபனா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் மிக பிரமாதமாக ஒரு நண்பனின் திரைப்படமாக மிகப்பெரிய ஒரு வெற்றி, இண்டஸ்ட்ரி அளவில் மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்தது. பாக்ஸ் ஆஃப் வசூலும் அதிகம் கொடுத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றி கொடுத்தது. இரநூறு நாள் திரையரங்கில் ஓடி பாக்ஸ் ஆஃப் வசூல் அதிகம் கொடுத்த தளபதி. அடுத்த திரைப்படமாக அண்ணாமலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு சுரேஷ் கிருஷ்ணா இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், குஷ்பு மற்றும் சரத்பாஸ் சரத்பாபு போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படமும் நூற்றி எண்பது நாள் திரையரங்கில் ஓடி வெள்ளி விழா கொண்டாடிய மிகப்பெரிய ஒரு ஹிட் திரைப்படம். திரையரங்கிலும் மற்றும் ரசிகர் மத்தியிலும் நல்ல ஒரு வரவேற்பு கிடைத்தது. பாக்ஸ் ஆஃப் வசூலும் அதிகம் கொடுத்த அண்ணாமலை மிகப்பெரிய ஒரு மலை. அடுத்த திரைப்படமாக அருணாசலம். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு சுந்தர் சி இயக்கத்தில் வெளிவந்தது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், சௌந்தர்யா மற்றும் ரம்பா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் திரையரங்கில் மற்றும் ரசிகர் மத்தியிலும் நல்ல ஒரு வரவேற்பு. நூற்றி எண்பது நாள் திரையரங்கில் ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அருணாசலம் பாக்ஸ் ஆஃப் வசூலை அதிகம் கொடுத்த ஒரு திரைப்படம், மிகப்பெரிய ஒரு ஹிட்டு திரைப்படமாக அமைந்தது. சுந்தர் சி இயக்கத்தில் மிகப்பெரிய ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன். அடுத்த திரைப்படமாக மன்னன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு பி வாசு இயக்கத்தில் இளையராஜா இசையில் ரஜினிகாந்த் மற்றும் குஷ்பு போன்ற விஜயசாந்தி போன்ற பலர் நடித்திருக்கும் மன்னன் மிகப்பெரிய ஒரு மன்னனாக திரையரங்கிலும் மற்றும் ரசிகர் மத்தியிலும் நல்ல ஒரு வரவேற்பு, பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனும் அதிகம் கொடுத்த ஒரு திரைப்படங்களிலே மன்னன் திரைப்படமும் மிக பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம். மன்னன் திரையரங்கில் கலக்கு கலக்குன்னு கலக்கி பாக்ஸ் ஆஃபீஸில் முதலிடத்தை பிடித்த ஒரு திரைப்படம். அடுத்த திரைப்படமாக பாஷா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு சுரேஷ் கிருஷ்ணா இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் ரஜினிகாந்த், ரகுவரன் மற்றும் ரம்பா போன்ற பலர் நடிச்சிருக்கும் பாஷா திரைப்படம் திரையரங்கில் ஐநூறு நாள் ஓடி மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றி கொடுத்த திரைப்படம். இன்றும் பேசப்படும் அளவுக்கு திரையரங்கு மற்றும் பல ரசிகர்களும் பேசப்படும் அளவுக்கு மிக பிரமாதமான ஒரு திரைப்படம் என்றால் பாஷா திரைப்படம் தான். இந்த திரைப்படம் வசூல் ரீதியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் மிகப்பெரிய ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த திரைப்படமாக அமைந்தது பாஷா திரைப்படம். அடுத்த திரைப்படமாக முத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், மீனா மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. முத்து பாட்டு பைட்டு எல்லாமே சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. திரையரங்கு மற்றும் ரசிகர் மத்தியிலும் நல்ல ஒரு வரவேற்பு கொடுத்தது. பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் அதிகம் கொடுத்த திரைப்படங்களில் இந்த திரைப்படமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சில் இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃப் வசூலை சக்கப்போடு போட்டு பின்னி எடுத்த திரைப்படங்களில் முத்து திரைப்படம் மிக அருமையாக பாக்ஸ் ஆஃப் வசூல் கொடுத்தது. அடுத்த திரைப்படமாக படையப்பா. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ரம்யாகிருஷ்ணா, சௌந்தர்யா போன்ற பலர் நடிச்சிருக்கும் இந்த திரைப்படம் படையப்பா மிக பிரமாதமான ஒரு படையப்பாவாய் இருநூறு நாள் திரையரங்கில் ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுத்தது. அன்றும் பேசப்படும் அளவுக்கு மிக பிரமாதமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் படையப்பா என்ற பெயர் பெற்ற அளவுக்கு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் அதிகம் கொடுத்த ஒரு திரைப்படம். அடுத்த திரைப்படமாக சந்திரமுகி இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு பி வாசு இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், பிரபு மற்றும் நயன்தாரா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் ஜோதிகா நடிச்சிருப்பாங்க. மிக அருமையான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் திரையரங்கில் எண்ணூறு நாள் திரையரங்கில் கடந்து பாக்ஸ் ஆஃப் வசூல் அதிகம் கொடுத்த ஒரு சிறந்த திரைப்படமாக அமைந்தது. திரையரங்கில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரண்டு வருடத்துக்கு மேலே திரையரங்கில் ஓடி அதிக சாதனை படைத்த ஒரு திரைப்படம் பாக்ஸ் ஆஃப் வசூல் கொடுத்த திரைப்படம் சந்திரமுகி. அடுத்த திரைப்படமாக சிவாஜி. இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு கே சங்கர் இயக்கத்தில் வெளிவந்த சிவாஜி திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ஸ்ரேயா மற்றும் பலர் நடிச்சிருக்கும் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா திரையரங்கிலே அள்ள விட்ட மிக பிரமாதமான ஒரு பாக்ஸ் ஆஃப் வசூல் கொடுத்து ரசிகர் மத்தியிலும் மற்றும் பலர் மத்தியிலும் இந்த திரைப்படம் நூற்றி எண்பது நாள் திரையரங்கில் ஓடி மிக பிரமாதமான ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த சிவாஜி திரைப்படம். அடுத்த திரைப்படமாக எந்திரன் இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வெளிவந்தது. கே சங்கர் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படம் மிக பிரமாதமான ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு பிளாக் பஸ்டர் திரைப்படமாக அமைந்தது. எந்திரன் டூ பாயிண்ட் ஓ போன்ற திரைப்படங்கள் பாக்ஸ் ஆஃப் வசூல் அதிகம் கொடுத்த திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக கபாலி இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படங்களில் மிக பிரமாதமான ஒரு திரைப்படம். ப. ரஞ்சித் இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் இரநூற்றி எழுபத்தஞ்சு நாள் திரையரங்கில் ஓடி சக்கப்போடு போட்டு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் அதிகம் கொடுத்தது. ரசிகர் மட்டிலும் மற்றும் மத்தியிலும் இளைய தலைமுறைகளை ரெண்டாயிரத்தி பதினாறில் இப்போ இருக்க தலைமுறையோட போட்டி போட்டு மிக பிரமாதமாக இரநூற்றி எழுபத்தஞ்சு நாள் திரையரங்கில் ஓடி பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் அதிகம் கொடுத்த கபாலி மிகப்பெரிய ஒரு வெற்றி. Okay friend, super star Rajinikanth அவர்கள் நடித்த திரைப்படங்களே பாக்ஸ் ஆஃப் வசூல் அதிகம் கொடுத்த திரைப்படங்கள் என்னென்ன திரைப்படங்களிலிருந்து வரிசையாக கொடுத்தோம். பொதுவாக இன்னும் நிறைய திரைப்படங்கள் இருக்கலாம். குறிப்பாக நான் ஒரு இருபத்தஞ்சு திரைப்படத்தை எடுத்திருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச திரைப்படங்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Bell button next.